දශක ගණනාවක් අපේ රට යුද්ධයකට පැටලිලා තිබුණා.
பல தசாப்தங்களாக எமது நாடு யுத்தத்தில் சிக்குண்டிருந்தது.
මේ යුද්ධය අපේ රටට, අපේ රටේ ජනතාවට විශාල විනාශයක් ගෙනත් දුන්නා.
அந்த யுத்தம் எமது நாட்டு மக்களுக்கு பாரிய அழிவை கொண்டுள்ளது.
එම යුද්ධය මීට වසර ගණනාවකට පසු අවසන් කිරීමට අපට හැකියාව ලැබුණා.
அந்த யுத்தத்தை இன்றைக்கு பல வருடங்களுக்கு முன்னர் நிறைவுக்கு கொண்டு வர முடிந்தது. அந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் போது உயிர் தியாகம் செய்த எமது இராணுவத்தின் படை வீரர்களை நாம் இன்று கொண்டாடுகின்றோம்.
අන්න එම යුද්ධය අවසන් කිරීමේදී ජීවිත පරිත්‍යාග කරපු අපේ හමුදාවේ නිලධාරීන් සොල්දාදුවන් අද අපි සමරනවා.
நாடு என்ற அடிப்படையில் மிகவும் முக்கியமான நாள். இந்த கொண்டாட்டம் அந்த பிரார்த்தனைகளோடு யுத்தத்தை நிறைவு செய்வதற்கான கொண்டாட்டம் என்பதுடன் நான் நினைக்கின்றேன், மீண்டும் எமது நாட்டில் யுத்தம் ஏற்படுவதை தடுப்பதற்காக tamil, sinhala, முஸ்லிம், பேகர், மலை மக்கள் ஒரே நாட்டில் ஐக்கியமாகவும் சகோதரத்துவத்துடனும் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக முயற்சிக்கும் சந்தர்ப்பமாகும்.
ඒ අතින් අද ඉතාමත් වැදගත් ඓතිහාසික දිනයක්. ඒ වගේම මම හිතනවා අද මේ සැමරුම මේ ප්‍රාර්ථනාවන් සහිතව අපේ ඓතිහාසික යුද්ධය අවසන් කිරීමේ සැමරුමක් වගේම මා හිතනවා යලි අපේ රටේ යුද්ධයක් ඇති වීම වැළැක්වීම සඳහා sinhala, දෙමළ, මුස්ලිම් අප දන්නවා මේ යුද්ධය අවසන් කිරීම සඳහා අපේ සොල්දාදුවන් විශාල ප්‍රමාණයක් ජීවිතය පරිත්‍යාග කළා.
இரண்டு பக்கங்களிலும் இந்த சந்தர்ப்பம் முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர படை வீரர்கள் பெரும் எண்ணிக்கையிலானோர் உயிரை தியாகம் செய்தனர். அவர்களின் பெயர்கள் இங்கு கல்வெட்டுகளில் நிரம்பியுள்ளன.
ඒ පුවරු පිරෙන්න ඔවුන්ගේ නම් ගහලා තිබෙනවා.
இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர அவர்கள் மேற்கொண்ட அர்ப்பணிப்பின் பலனாகும்.
පුවරු වලින් පෙන්නුම් කරන්නේ මේ යුද්ධය අවසන් කිරීම සඳහා ඔවුන් පෙන්නුම් කරන ලද භූමියට අපි අනුලංඝනීය ලෙස ප්‍රේම කරනවා.
நாம் இந்த தாய்நாட்டை அளவில்லாமல் நேசிக்கின்றோம். அதேபோன்று இந்நாட்டு மக்கள் மீதும் அளவற்ற நேசத்தை கொண்டுள்ளோம்.
ඒක බිඳින්න බැරි ප්‍රේමයක්.
இந்த தாய்நாட்டை உலகின் உயர்ந்த நாடாக மாற்றவும் இந்த மக்களை உலகின் உயர்நிலை மக்களாக வாழ வைப்பதுமே எமது தேவையாக உள்ளது.
ඒ වගේම මේ රටේ ජනතාවට අපි අනුලංඝනීය ලෙස ප්‍රේම කරනවා. අපිට තිබෙන්නේ උවමනාව මේ මාතෘ භූමිය ලෝකේ උසස් මාතෘ භූමියට පරිවර්තන කරන්නයි.
அதற்கான அத்தியாவசிய தேவை சமாதானமும் நல்லிணக்கமும் ஆகும்.
මේ ජනතාව ලෝකේ උසස් ජන ජීවිතයක් ගත කිරීම සඳහා ගොඩනැංවීම.
இந்த சந்தர்ப்பத்தில் நாம் சமாதானத்துக்காகவும் நல்லிணக்கத்துக்காகவும் மேற்கொள்ள வேண்டிய சகல தீர்மானங்களையும் அச்சமின்றி மேற்கொள்ள வேண்டும் என நான் நம்புகின்றேன்.
ඒ සඳහා අත්‍යවශ්‍ය සාධකය සාමය, සංහිඳියාව. ඒ නිසා මා හිතනවා මේ අවස්ථාවේදී අපි සාමය හා සංහිඳියාව වෙනුවෙන් ගත හැකි හැම තීරණයක්ම නිර්භීතව ගත යුතුයි කියලා මා විශ්වාස කරනවා.
மூன்று தசாப்தங்களுக்கு மேற்பட்ட காலமாக நாட்டில் இடம்பெற்ற கொடிய பயங்கரவாதத்தை தோல்வியடையச் செய்து பெற்ற இராணுவ வெற்றியின் நினைவு விழா பெருமையுடன் கொண்டாடப்பட்டது. தாயகத்தின் சுதந்திரத்துக்காக தமது உயிர்களை துச்சமாக மதித்து உயிர் நீத்த வீரமிகு படை வீரர்களை நினைவு கூறும் வகையில் பெருமெண்ணிக்கையிலானோர் இதில் கலந்து கொண்டனர். பயங்கரவாதத்திலிருந்து தாயகத்தை மீட்டெடுப்பதற்கு தலைமைத்துவம் வழங்கிய முப்படை அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர்.
රණබිමේදී දිවිගිලූ වීරෝදාර රණවිරුවන් සිහි කරමින් විනාඩි දෙකක නිශ්ශබ්දතාවයක් සුරකිමු.
අභීත රණවිරුවන්ගේ ඒ අමිල මෙහෙයට කෘතගුණ දක්වන මොහොතටයි අප දැන් ප්‍රවිෂ්ඨ වන්නේ.
தாயகத்துக்காக அர்ப்பணித்து போராடிய ஊனமுற்ற இராணுவ வீரர்களும் இதில் கலந்து கொண்டனர்.